Coimbatore, Coimbatore is emerging as a top tier two city in India and a premier I T destination. So in the growth and success, we at T N C D, Town and City Developers, are happy to support Coimbatore's growth and development with premium housing projects in key locations in Coimbatore, Avinashi Road, Trichy Road, near Tidel Park and Kamaraj Road. And also with good office spaces strategically located off Avinashi Road. ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறோம் to be part of Coimbatore's growth and success. சரிங்க, இப்போ வந்து ongoing projects we have Mega City, high rise towers, Kamaraj ரோடில் ஆஃப் அவினாஷி ரோட். இது வந்து one B H K and two B H K apartments from forty to seventy lakhs. இது தவிர we have Signature City opposite to Singanallur bus stand. இதில் வந்து studio apartments, one bedroom apartments, two bedroom apartments and three bedroom apartments இருக்குது. நியர் டைடல் பார்க் வந்து we have Icon City. அதில் வந்து both one bedroom and two bedroom apartments இருக்குது. One bedroom starting at thirty lakhs and two bedroom forty seven lakhs. On Sathy Road வந்து we have a project Elite City at Ganapathi. இது வந்து க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி டு சரவணம்பட்டி. இதில் வந்து one bedroom and two bedroom apartments போயிட்டு இருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நியரிங் கம்ப்ளீஷன். எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையுமே we have excellent amenities for a good modern lifestyle. Uh, children's play area, gym, smart home features எல்லாமே amenities நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு இருக்குங்க. The response வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே located in key locations, prime locations. அதனால வந்து sales is very good and we've had very successful launches. So commercial spaces வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் are coming out. ஒன்று வந்து டிஎன்சிடி ஸ்கொயர், இது வந்து forty thousand square feet off Avinashi Road. இது தவிர next year, early next year வந்து டிஎன்சிடி ஹப் வருதுங்க. இது வந்து seventy thousand square feet. We are also developing an I T park at Navindia that will be announced soon.
வந்து லோன் பண்ணி கொடு எல்லா ப்ராஜெக்ட்டுமே நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஒன் பிஹெச்கேக்கு வந்து நைன்ட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துட்றோம். டூ பிஹெச்கேக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்துறோம். லோன் ஸ்டார்டிங் வந்து eight point three five three five பர்சன்ட்லேருந்து start ஆகுதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு நாளுக்குள்ளேயே நம்ம டீம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீம் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றோம்.
எந்த மாதிரி
நேஷ்னலைஸ் பேங்க்ஸில் வந்து more than eight banks tie up இருக்குங்க. மற்ற ப்ரைவேடைஸ் பேங்க் எல்லாம் சேர்த்து எங்கிட்ட more than ten plus banks வந்து டைஅப் பண்ணி வச்சுருக்கோம். எனி ப்ராஜெக்ட்க்கு வந்து எல்லாமே நம்ம டைஅப் இருக்குங்க.
லோனுக்கு நமக்கு என்னென்ன?
லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து last three years I T paper, six months bank statement, CIBIL வந்து கரண்ட்ல அப்போவே பார்த்து கொடுத்துட்றோம். நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையுமே ஒவ்வொரு சைட் ஆஃபீஸ்லையுமே வந்து நம்ம டீம் இருக்குங்க. நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் மெகா சிட்டிக்கு வந்தாலும் நம்ம காமராஜர் ரோ- ரோட்டுக்கு வரலாம். சிக்னேச்சர் சிட்டிக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்காப்புல நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது. அங்கேயே நம்ம சைட் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயே வரலாம். ஐகான் சிட்டிக்கு நம்ம டைடல் பார்க் எதுக்காப்புல இருக்குது, அங்கேயும் வரலாங்க.